சக்கரத்துல ஏழாவதாக அமைந்த துலாம் ராசி நண்பர்களே, உங்க ராசிக்கு 2க்கும் 7க்கும் அதிபதியாக செவ்வாயாக வருவதால நினைத்ததை அப்படியே பேசிடக்கூடிய தன்மை இருக்குதுங்க. உங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது. அப்படி சொன்னாலும் மற்றவங்க சீக்கிரம் கண்டுபிடிச்சுப்பாங்க. அந்த அளவுக்கு தான் நீங்கள் பேசுவீங்க. மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டாக தொழில் செய்வதை விரும்புவீங்க. வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் உடன் பிறந்தவங்களுக்கு உதவுவதில் நீங்கள் சாமர்த்தியமானவங்கன்னே சொல்லலாம். மேலும் எதிரி ஸ்தானத்துக்கு குரு அதிபதியாக இருப்பதால் உங்களுக்கான எதிரிகள் வெளியில இல்லைங்க, உங்களுக்கு நீங்கள் தாங்க எதிரி. அனுபவம் இல்லாத வயதிலேயே தொழில் தொடங்கக்கூடிய தைரியம் நிச்சயம் உங்களுக்கு இருக்கு. நஷ்டம் வந்தாலும் சமாளித்து கொள்ளக்கூடிய பக்குவமும் உங்களிடம் இருக்கு. யாரையும் சார்ந்திருக்க கூடாதுன்னு எண்ணம் கொண்டவங்களாக இருப்பதால தொடர்ந்து இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஆண்டு இறுதியில பார்த்தீங்கன்னா கிரகநிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, நீங்க இந்த நேரத்துல எந்த பரிகாரத்தை செய்தா உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க, நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு தீர்வை பெறுவதற்கு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியில் அமைந்த நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 3, 2, 3 பாதங்கள்னு அமைஞ்சிருக்கு. கிரகநிலையில ராசியில புதனே, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியனே செவ்வாய்னு, சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துல சனி, ராகு ரணருண ரோகஸ்தானத்துல சந்திரன், தொழிற்ஸ்தானத்துல குருன்னு, லாபஸ்தானத்துல கேதுன்னு கிரகநிலை அமைந்திருக்கு. பொதுவாகவே எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நேர்மையாக செய்ய வேண்டும்னு நினைக்கக்கூடிய அதிகாரம் செலுத்தக்கூடிய ஆர்வம் கொண்ட துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் பொறுத்தவரை பண வரத்து நன்றாக இருக்குதுங்க. திறமையான செயல்களால் உங்களுக்கான புகழும் அந்தஸ்தும் உயரும். பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும். பயணங்கள் உண்டு. ஆன்மீக பணிகளில் நாட்டம் உண்டு. உங்களது பொருட்களை கவனமாக பார்த்துக்கோங்க. வாகனங்களை செல்லும் போதும் ஆயுதம், நெருப்பு இதெல்லாம் பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா கூடுதலாக பணியாற்ற வேண்டும். ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டியதாக கூட அமையலாம். பணவரத்து இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா கவனமாக செயல்படுவது நல்லது. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் தாமதப்பட்டாலும் பொறுப்புகள் இனி அதிகரிக்கும். குடும்பத்தில் இருப்பவங்க அனுசரித்து செல்வது நன்மையை தருங்க. வாழ்க்கை துணையின் உடல்நலன அக்கறை செலுத்துங்க. சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் இந்த நேரத்தில் வரலாம். மேலும் அதனால் உறவினர்கள், நண்பர்களிடம் கவனமாக பேசுங்க. விபரீத ஆசைகள் இந்த நேரத்தில் உங்களுக்குள்ள ஏற்படலாம். கவனமாக இருங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்களை சாதகமான பலனையும் பெறுவீங்க. உங்களது பொருட்களை கவனமாக பார்த்துக்கோங்க.
கலைத்துறையில் இருந்தீங்கன்னா ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இழுபறியாக இதுவரை இருந்து வந்த காரியம் இனி சாதகமாக முடியும். வரவேண்டிய பணமும் உங்கள் கைக்கு வந்து சேரும். செயல் திறமை உங்களுக்கு அதிகரிக்குங்க. நண்பருடைய ஆதரவு உண்டா. அரசியலில் இருந்தீங்கன்னா எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. சுலபமாக முடிந்துவிடுன்னு நினைக்கக்கூடிய காரியம் இந்த நேரத்தில் சற்று தாமதத்துக்கு பின் முடியலாம். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்களை சாதகமான பலன் உண்டு. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களிடம் நன்கு பழகி அதன் பின்னாடி நன்மதிப்பை பெறுவதோடு பாடங்கள் இருக்கக்கூடிய சந்தேகங்களை போக்கிக் கொள்வது நல்லது. புத்தகங்களை கவனமாக வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் எல்லா நன்மைகளையும் தடையில்லாமல் அடைவீங்க. மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் காண்பீங்க. இதுவரை இருந்து வந்த தொந்தரவு கொடுத்தவங்க எல்லாம் இனி விலகிடுவாங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதனால் ஏற்பட்ட மனபாரமும் குறையும். வரக்கூடிய உபரி வருவாயால கடன் அடைத்திடுவீங்க. தொழிலதிபர்கள் எதிர்பார்த்தபடி வரவுகளும் வந்து சேரும். மேலும் புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும். தொழிலதிபர்கள் பங்குதாரர்களிடம் எச்சரிக்கையாக இருங்க. கணவன் மனைவி உறவை பொறுத்தவரை ஒற்றுமை சுமூகமாக இருக்கும். மனைவி வழியில வரவேண்டிய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரிகள் எந்த கொள்முதல் தயக்கமின்றி செய்யலாம். வியாபாரம் இனி பெருகிடுங்க. போட்டியாளர்கள் விலகிச் செல்வாங்க. மேலும் ஊழியர்களுக்கு வர வேண்டியவை அனைத்தும் வந்து சேரும். கிட்ட இடத்திற்கு மாறுதல் கிட்ட மகான்களுடைய சந்திப்பு ஏற்படுங்க. தங்கள் பிள்ளைகளுக்கு வரம் தேடக்கூடிய பெற்றோர்களுக்கு நல்ல சம்பந்தமும் வந்து சேரும். நீங்க எடுக்கும் முடிவுகள் நல்ல வாய்ப்புகளை பெற்று தருங்க. உங்களை ஒதுக்கியவங்க உங்களை இந்த நேரத்துல தேடி வந்து பார்த்தீங்கன்னா நட்பு பாராட்டுவாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் பொறுத்தவரை சூரியனும் செவ்வாயும் கால புருஷனின் 9வது வீட்டில் பயணிக்கும். சனி பகவானுடைய முழு பார்வை அதில் விழுதுங்க. இது அரசியல்வாதிகளுக்கு கண்டமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுது. மேலும் இந்த நேரத்துல குரு வக்கரமடைந்து கடக ராசியில இருப்பதால அடுத்த 3 மாதங்கள் வக்கரமாக தான் இருப்பாரு. விருச்சிக ராசியில புதன் சுக்கிரன் நினைவால லட்சுமி நாராயண யோகத்தை தருவதால துலாம் ராசி லக்னத்தை சார்ந்த உங்களுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த மாதம் தாங்க இது. கழுத்து வலி, சுளுக்கு, இளைய சகோதர வழியாக டென்ஷன், குடும்பத்துல இடையூறு, உங்களை மனதை புரிந்து கொள்ளாம மற்றவங்க செயல்படுவதுன்னு போன்ற தொந்தரவுகள் நிறைந்ததாக இருக்கும். பாக்கியத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு வக்கரமாக 3வது இடத்தை பார்ப்பதால கிடைக்காம போன வாய்ப்புகளும் விஷயங்களும் எல்லாம் அடுத்தடுத்து நிச்சயம் உங்களுக்கு நடக்குங்க. மேலும் பேசி பேசி வார்த்தையால காரியங்களை சாதித்துப்பீங்க. புதன் சுக்கிரன் இணைவதால முக லட்சணத்தை அதிகரிக்கும். திரிகோணத்துல சனி அமர்ந்திருப்பதால இந்த நேரத்துல பெரிய பெரிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். பிரம்மாண்டமான வாய்ப்புகள் உண்டாகும். பணவரவுக்கு பஞ்சமே இருக்காது. வாழ்க்கை துணையின் மூலம் பெரிய வெற்றியும் நல்ல லாபத்தையும் நீங்க பெறுவீங்க. மேலும் இந்த நேரத்துல வாழ்க்கை துணைக்கு இருந்து வந்த ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்து பரிபூரணமாக நீங்கிடும். வண்டி வாகனங்களை செல்லும்போது மட்டும் கவனமாக இருங்க.
பயணங்களை எப்போதும் கவனம் தேவை. தொலைதூர பயணம் செல்லும்போது மிகுந்த அலைச்சலை ஏற்படுத்தலாம். பணத்திற்கு குறைவே இனி இருக்காது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான அதிர்ஷ்டங்கள் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. எடுத்த காரியங்களை வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் தான் இது. திட்டமிட்டும் செய்யக்கூடிய காரியங்களை அடுத்தடுத்து வெற்றியும் பெறுவீங்க. மேலும் சிலருக்கு கழுத்து தொண்டை தொடர்பான பிரச்சனை ஏற்படலாம். தெய்வ அனுகிரகம் நன்றாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். வியாபாரம், தொழில், படிப்பு, உத்தியோகத்தில் நல்ல ஏற்றங்கள் உண்டாகும். மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமைந்திருக்குதுங்க. சந்தோஷ ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் 90% நன்மைகளை தரக்கூடிய டிசம்பர் மாதமாக அமைய போகுது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல நாட்களாக தடைப்பட்டு நின்று வேலைகளை மீண்டும் வேக எடுக்கும். மனதில் தெளிவும் புத்துணர்ச்சி உண்டாகும். முயற்சிகளை நேர்மையாகவும் நிதானமாக செயல்பட்டு வெற்றியும் பெறுவீங்க. உங்க தன்னம்பிக்கை இனி உயரும். சக ஊழியர்களும் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இந்த நேரத்தில் உண்டு. நிதி நிலைமை பொறுத்தவரை தொழில் வேலையில நீங்க செய்யும் வேலைக்காக பாராட்டு உண்டு. பண ஆதாயமும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நீண்ட கால நிதி ஸ்திரத்தன்மைக்கு வழிவகுக்கும். முதலீடுகளை கவனம் செலுத்துவது நல்லது. வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களையும் அலங்கார பொருட்களுக்காக செலவு செய்ய நேரிடும். மேலும் தனிப்பட்ட வாழ்க்கை பொறுத்தவரை இந்த மாதத்துல குடும்ப உறவுகள் இன்று நல்லிணக்கம் ஏற்பட்டு திருமணமாகாதவங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக உறவில் இருந்த சிக்கல்கள் தீர்ந்து நல்லிணக்கம் உண்டு. உங்க அணுகுமுறை மேன்மையும் இணக்கமும் காணப்படும். குடும்ப உறவுகள் இனி வலுப்படுங்க. குழந்தைகளுடைய கல்வி சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்துங்க. பணியிடத்தை உங்க முழு திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். பணியில மூலம் வெளிநாடு செல்வதற்கான சூழல் உண்டு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. தொழிலை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளை ஈடுபடலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கூடி வரும். கல்வி, ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல வாழ்க்கை துணையின் உடல் நலனில் கவனம் செலுத்துங்க. சில பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய பிரச்சனைகள் ஏற்படாதுனாலும் உணவு பழக்க வழக்கங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். மனதில் இனம் புரியாத கவலைகள் வந்து போகலாம். கல்வி தொடர்பான விஷயங்களுக்கு கடின உழைப்பு தேவைப்படும். இலக்குகளை அடைய தீவிரமாக நீங்கள் படிக்க வேண்டியது அமையும். மேலும் இந்த நேரத்தில் குடும்ப உறவுகள் பொறுத்தவரை குடும்ப வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. குடும்பத்துல ஒற்றுமை மேலோங்க. வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு பல வகையில் உங்களுக்கு உதவும். பிள்ளைகளுடன் தரமான நேரத்தை செலவழிப்பீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் முடிவாக வாய்ப்பிற்கு. தாய் வழி சொந்தங்களுடன் கவனமாக பேசி பழகுங்க. தொடர்ந்து இந்த மாதம் பொறுத்தவரை பிரதோஷ நாட்கள்ல நரசிம்மருக்கு பானகம் சமர்ப்பித்து வழிபடுவது நல்லது. அன்னதான பணிகளுக்கு உங்களால் முடிந்த பங்களிப்பையும் செய்யுங்க.
துர்கை அம்மன், விநாயகர் பெருமாள் வழிபடுவதும் சிறப்பான பலனை தரும். அதிர்ஷ்ட எண்களாக 2, 4, 7 அமைந்திருக்கு. துலா ராசியை சேர்ந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிக நன்மைகளை பெற வேண்டும் நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமைனால வீட்டிலேயே லட்சுமி குபேர படங்களுக்கு சிறிது கற்கண்டுகளை நைவேத்தியமாக படைத்து தீப தூப ஆராதனை காட்டி லட்சுமி குபேர மந்திரத்தை 108 முறை துதித்து வணங்கி வர உங்கள் வாழ்க்கையில செல்வ செழிப்பு உண்டாகும். அதே போல கோவிலுக்கு செல்லக்கூடிய நேரத்தில் நவகிரக சன்னதியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு மல்லிகை பூக்கள் சமர்ப்பித்து சர்க்கரை இல்லைனா கற்கண்டை நெய்வேத்தியமாக வைத்து நெய் தீபம் ஏற்றி வர சுக்கிர பகவானின் மந்திரங்களை துதித்து வணங்கி வர சுக்கிர பகவானுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.